ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதிமுக மற்றும் திமுக இந்த ரெண்டு கட்சிகள் தான். இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி வந்து வேறு கட்சிகளை பற்றி நம்ம பெரும்பாலும் வந்து யோசிக்க முடியாது. அநேகமாக வரப்போகிற தேர்தலில் மாற்றம் நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்திருந்தால் வந்து பார்க்கணும். ரொம்ப வருஷமாக வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இல்லை பாமக, தேமுதிக இந்த மாதிரி கட்சிகளாக இருக்கட்டும், சமீபத்தில் உள்ள என்ட்ரி கொடுத்த தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் ஏதோ ஒரு கட்டத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, திராவிட கட்சிகளுக்கு மாற்று வந்து நாங்கள் தான், திராவிட கட்சிக்கு மாற்றாக தான் நாங்கள் வந்திருக்கோம், அடுத்த நாளைய முதல்வர் வந்து நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி பல கட்சிகள் பல வருஷமாக சொல்லிட்டு வந்தாலுமே கூட அந்த ஆட்சி அமைக்கிறது அப்படின்னு வரும்பொழுது அதிமுக மற்றும் திமுக இந்த ரெண்டு கட்சிகள் தான். இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி பெருசாக வந்து யோசிக்க முடியலை. அநேகமாக வரப்போகிற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பல முனை போட்டி வந்து நிலவலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதிமுக, திமுக, நாம் தமிழர், பாஜக மற்றும் தமிழக வெற்றி கழகம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டி ரொம்ப டஃப்பாக வந்திருக்க போகுது. அந்த மாதிரி ஒரு சூழலை தமிழகத்தில் கடந்த ஒரு அறுபது வருஷத்தில் வந்து சிறந்த முதல்வர் அப்படின்னு நீங்கள் யாரை சொல்லுவீங்க அப்படின்னு ஒரு சாதாரண மக்கள்கிட்ட நம்ம வந்து கேட்குறப்ப ஒரு அதிமுகவை சேர்ந்தவராக இருந்தார் அப்படின்னா எம்ஜிஆர் இல்லைன்னா ஜெயலலிதா அப்படின்னு வந்து சொல்லுவார். இல்லை திமுகவை சேர்ந்தவராக இருந்தார்னா கருணாநிதி, அப்படி இல்லைன்னா வந்து stalin வந்து சொல்லுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் மேலே போய் வந்து காமராஜர் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பம் வந்து கடந்த ஒரு அறுபது வருஷத்தில் நம்ம தமிழ்நாட்டில் சிறந்த முதல்வர் அப்படின்னா இவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து சொல்லியிருக்கு. அந்த ஒரு விஷயம் வந்து திமுக தொண்டர்களை வந்து குஷியில் வந்து ஆழ்த்திருக்கு. stalin உக்குமே இந்த விஷயம் வந்து தெரியப்படுத்த அவருமே வந்து சந்தோஷப்பட்டிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் பக்கத்தில் எலான் மஸ்க் அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய குரோக் ஏஐ அப்படிங்கிற ஒரு ஏஐ அளிக்கக்கூடிய பதில்கள் இப்போ வந்து பேசு பொருளாக வந்து மாறிட்டு வருது. அதுக்கிட்ட வந்து தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையில் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. டேய் குரூக், தமிழகத்தில் கடந்த ஒரு அறுபது வருஷத்தில் சிறந்த முதல்வர் யாருன்னு சொல்ல அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து ஃபன்னியாக வந்து கேட்டிருக்காரு. இந்த குரூக் ஏஐ பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தாலுமே கூட இப்போ தான் வந்து ஒரு அப்டேட்டட் வெர்ஷன் வந்து அமர்க்கலப்படுத்திட்டு இருக்கு. அது வந்து டெக்ஸ்ட் வடிவத்தில் நமக்கு வந்து டேட்டாஸை வந்து கொடுக்குது. வீடியோ வடிவத்திலையுமே பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து கொடுக்குது. அதேமாதிரி டக்கு டக்குன்னு வந்து பதிலை வந்து கொடுத்துக்கிட்டே வந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழலில் தான் தமிழ்நாட்டை சேர்ந்த முனியாண்டி ஐயர் அப்படிங்கிற ஒரு என்ன கேள்வி எழுப்பியிருக்காருன்னா, டே குரூக், தமிழ்நாட்டின் கடந்த ஒரு அறுபது வருஷத்தில் சிறந்த முதலமைச்சர் வந்து யார்டா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. போடா வாடா அப்படிங்கிற மாதிரி ஒருமையில தான் கேள்வி கேட்டிருக்காரு. அதற்கு வந்து குரூக் அளித்த பதில் என்ன அப்படின்னா, திரும்ப அதுவுமே வந்து டே அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையிலே பதில் அளிச்சிருக்கு. அறுபது வருஷத்தில் வந்து தமிழ்நாட்டோட சிறந்த சிறந்த முதலமைச்சர் யாருன்னு பார்த்தா மு கருணாநிதி தான் வந்து முன்னிலையில் வந்து இருக்காரு. பத்தொம்போது வருஷத்தில் அஞ்சு தடவை வந்து ஆட்சி அமைச்சிருக்காரு. தமிழ் பண்பாடு, அரசியலுக்கு பெரிய பங்களிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஏஐ வந்து பதில் சொல்லியிருக்கு. அதே மாதிரி ஜெ ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்கெல்லாம் வந்து மக்கள்கிட்ட செல்வாக்கோடு தான் இருந்திருக்காங்க. ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் நிறைய வெல்ஃபேர் திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட அவருக்கு வந்து செல்வாக்கு இருந்திருக்கு. அதேமாதிரி திராவிட இயக்க முன்னோடின்னு பார்க்கப்படுற அண்ணாதுரை, இவங்க எல்லாருக்குமே வந்து தனித்தனியாக தொண்டர்கள், ரசிகர்கள் வந்து இருக்காங்க. ஆனால் வந்து சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறது வந்து சப்ஜெக்டிவ் தான். இதில் வந்து கருணாநிதி தான் வந்து டாப் சாய்ஸாக வந்து இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அந்த ஏஐ வந்து பதில் சொல்லியிருக்கு. இந்த ஒரு விஷயம் வந்து திமுக தொண்டர்களையும் தாண்டி stalin கிட்டே இந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. அவருமே பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து கரெக்டாக தானே சொல்லியிருக்கு அப்படிங்கிற மாதிரி உற்சாகம் அடைஞ்சிருக்காரு. நன்றி.